மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்விலே வெற்றியோடும் மன நிறைவோடும் வாழ்வதற்கான வழிகளை சிந்தித்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலே, இதோ நமது இந்திய நாட்டைச் சேர்ந்த சுவாமி விவேகானந்தா அவர்கள் இளைஞர்களுக்கும் மற்றும் எல்லாருக்குமான அருமையான ஒரு சொற்றொடரை நமக்கு முன்னால் விட்டு சென்றிருக்கின்றார். அவர் இப்படி கூறுகிறார்: I have faith that you are all brave lads, born to do great things. Let not the barks of the puppies frighten you. No, not even the thunderbolts of heaven, but stand up and work. அதாவது, பெரிய காரியங்களை சந்திக்க பிறந்த தைரியசாலிகள் நீங்கள் என்ற நம்பிக்கை உங்களுக்குள் இருக்கட்டும். நாய்க்குட்டிகளின் குரைத்தல்களுக்கோ வானத்தின் இடி முழக்கங்களுக்கோ உங்களை அச்சுறுத்தாதிருக்கட்டும். நிமிர்ந்து நின்று உங்கள் பணிகளை செய்யுங்கள். நண்பர்களே, நம்முடைய வாழ்விலே சிறப்பாக இளைஞர்களுக்கும் பல நேரங்களிலே மற்றவர்களுக்கும் கூட ஒரு வேலையை தொடங்கி சற்று முன்னேறிய பிற்பாடு அடுத்த அடி எடுத்து வைப்பதற்கு தயக்கம். காரணங்கள் பல பல. ஒருவேளை நம்மீதே நமக்கு நம்பிக்கை இல்லாத நிலை, அல்லது அடுத்த படிக்கு செல்வதற்கான திறமைகள், ஆற்றல்கள், வாய்ப்புகள் எனக்கு இல்லையே என்ற ஒரு எண்ணம், இப்படி ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். சுவாமி விவேகானந்தா என்ன சொல்லுகிறார்? பெரிய காரியங்களை சாதிக்க பிறந்த தைரியசாலி நான் என்ற அந்த நம்பிக்கை உங்களுக்குள் இருக்கட்டும். ஏனென்றால் கடவுள் நம்மையெல்லாம் இந்த உலகத்திற்கு படைத்து அனுப்பிய போது நாம் ஒவ்வொருவரும் பெரும் சாதனைகளை படைக்கத்தான் அனுப்பினார். எனவே பெரிய காரியங்களை சாதிக்க பிறந்தவர்கள் நாம் என்ற எண்ணம் நம்மிலே இருந்தால், நம் பணிகளை நாம் தொடர்கின்ற போது அவ்வப்போது வருகின்ற நாய்க்குட்டிகளின் குரைத்தல்களுக்கோ அல்லது வானத்தினுடைய இடி முழக்கங்களுக்கோ நாம் பயப்பட போவதில்லை. ஆங்கிலத்திலே சொல்வார்கள் டிஸ்டர்பிங் எலமெண்ட். அவன் அவன் என்னை திட்டுகிறான், அவன் என்னை குறை சொல்கிறான், எனக்கு போக முடியவில்லை என்று இந்த நாய்க்குட்டிகளின் குரைத்தல்களுக்கோ வானத்தின் இடி முழக்கங்களுக்கோ நீங்கள் அஞ்சாதிருந்து நிமிர்ந்து நின்று உங்கள் பணிகளை செய்யுங்கள். இந்த கடைசி வரியை பாருங்கள். நிமிர்ந்து நின்று உன் பணியை செய், அப்போது உனக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, முடியுமா முடியாதா என்று இருந்தால் நீ வெற்றியை அடையப் போவதே இல்லை. எனவே நாய்க்குட்டிகளின் குரைத்தல்களுக்கு அஞ்சாமல் நிமிர்ந்து நின்று உன் பணியை தொடர்ந்து செய், வெற்றி உனதே. அன்போடு உங்களை வாழ்த்துகிறேன்.